ஆ நேற்று என்னென்னா, நேற்று இல்லை விடிய காலையில் தான் வேறு லெவலில் சம்பவம் ஆயிடுச்சு. இது என்ன ஊர் என்ன ரகன்னே தெரியல. எந்த சார்ஜஸ் மேன் இல்லை. இந்தியன் பாஸ்போர்ட் ஹோல்டராக இருந்தோம்னா பதினஞ்சு நாள் வரைக்கும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க விசா. லொக்கேஷன் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். பக்கத்தில் எந்த கடையுமே இருக்கிற வாய்ப்பு தெரியல. வர்ற வழியிலையும் அப்படி தான் இருந்துச்சு. மக்களே, சலாலா வந்தாச்சு. ஒரே க்ளவுடாக இருக்குது, தெரியுதா இல்லையான்னு தெரில. பாருங்க இப்போ எப்படி இருக்குன்ட்டு. ஃபைவ் தேர்ட்டி தான் ஆகுது. ஒரே அப்படியே சாரல் மழை லைட்டாக தூறிக்கிட்டு அப்படியே ஒரே க்ளவுடு, பயங்கர க்ளவுடு, ஒரே புகை மூட்டம். இங்கே அப்படியே கீழே மேலே ஏறின உடனே வந்து டெம்பரேச்சர் வந்து இருபத்தி மூணுக்கு போயிடுச்சு. கிராவிட்டி செக் பண்ணுறாப்புல. இந்த பாருங்கள், பஸ்ஸு வந்து நிப்பாட்டிட்டாப்புல. அது வந்து ஸ்லோப்பாக ஏறுது, மேலே ஏறுது. அது பட் பஸ்ஸு மூவ் ஆகுது பாருங்கள், தெரியுதா? பஸ்ஸே மூவ் ஆகுது. ஆக்சுவலாக நியூட்ரல் போட்டு அவர் போட்டார், பஸ்ஸே மூவ் ஆகுது. அந்த அறநூறு வருட பழமையான ஒரு பள்ளியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்ட்ரன்ஸ் அங்கே இருக்குது, மேலே போய் பார்க்கலாம்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக, இது தூணெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இந்த கல்லுலேயே வச்சு ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கட்டியிருக்காங்க பாருங்கள். இது.